I am Dr. Irulandi, retired forest officer. Thiru Robert அவர்கள் எனக்கு முதல் முதலாக எங்கள் துறையில் ஒரு சிறிய குறும்படம் எடுப்பது சம்பந்தமாக அறிமுகமானார்கள். இது சம்பந்தமாக நான் தமிழ்நாடு அரசு அலுவலர்களிடம் வனத்துறை சம்பந்தமான ஒரு நல்ல ஒரு குறும்படம் எடுப்பதற்கான ஒரு தயாரிப்பாளரை தேர்வு செய்து எனக்கு வழங்குமாறு கேட்டிருந்தேன். அப்பொழுது தமிழ்நாடு அரசு பல இயக்குநர்கள் எடுத்த படங்களை தமிழ்நாடு எம்ஜிஆர் ஃபிலிம் யூனிவர்சிட்டியினுடைய திரையரங்கில் போட்டு என்னிடம் காண்பித்தார்கள். அப்பொழுது திரு ராபர்ட் அவர்கள் தயார் பண்ண ஒரு அரசு விளம்பர அந்த திரைப்படத்தை பார்த்து அதை தேர்வு செய்து நான் அரசுக்கு அனுப்பி வைத்தேன். அந்த தேர்வு செய்யும் சமயத்தில் திரு ராபர்ட் அவர்களும் என் பக்கத்தில் அமர்ந்து அந்த திரைப்படத்தை பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் இவர்தான் ராபர்ட் என்பது எனக்கு தெரியாது. நான் தேர்வு செய்த அந்த திரு ராபர்ட் அவர்களை அரசும் தேர்வு செய்து என்னுடைய அலுவலகத்திற்கு ஒரு கடிதத்தின் மூலம் அவரை அனுப்பி வைத்தார்கள். அவர் என்னுடைய அலுவலகத்தில் அந்த கடிதத்துடன் பார்க்கும் பொழுதுதான் அன்றுதான் நான் திரு ராபர்ட்டுடன் ஒரு அறிமுகமானோம். பொதுவாக வனத்துறையில் எடுக்கக்கூடிய படங்கள் சிறிது குறைந்த பட்ஜெட் அளவுள்ள படங்களாக இருந்ததால் அதிக தயாரிப்பாளர்கள் அந்த மாதிரியான படங்களை எடுப்பதற்காக முன் வருவதில்லை. இது சம்பந்தமாக திரு ராபர்ட் அவர்களுடனும் நான் விவாதித்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் எனக்கு வனத்தின் மீது ஒரு ஈர்ப்பு உண்டு என்று கூறி, நீங்கள் எந்த ஒரு பட்ஜெட்டில் எடுக்க சொன்னாலும் நான் எடுத்து அதற்காக நான் உங்களுக்கு கொடுப்பதற்காக நான் தயாராக உள்ளேன். மேற்படி படங்களை எடுப்பதற்கு நீங்கள் உதவி புரிந்தீர்கள் என்றால் அந்த படங்களை நான் எடுப்பதற்கு நான் விருப்பம் தெரிவிக்கிறேன் என்று கூறினார்கள்.
அன்று முதலாக நாங்கள் வனத்துறையில் பல விளம்பர படங்கள், குறிப்பாக மரங்கள் பற்றிய பயன்களை பற்றியும் மரங்களுடைய நன்மைகளை பற்றியும் பல சிறு குறு படங்கள் நடிகர்கள் வைத்தும், நடிகர்கள் விவேக் போன்ற நடிகர்கள் வைத்தும், சீரியல் ஆர்டிஸ்டில் நடிக்கக்கூடிய சில நடிகர் நடிகைகளை வைத்தும் நாங்கள் பல படங்களை பண்ணினோம். அவ்வாறு செய்யப்பட்ட படங்களானது மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. அன்றிலிருந்து திரு ராபர்ட் அவர்கள், அவர் ஒரு ப்ரொடியூசராகவும் நான் ஒரு அதிகாரியாகவும் பழகவில்லை. அன்று முதல் நாங்கள் இருவரும் ஒரு நண்பர்களாக பழகி பல வனத்துறை படங்களை எடுத்து மக்களுக்கு வழங்கியுள்ளோம். அந்த வகையில் திரு ராபர்ட் அவர்கள் மிகவும் பழகுவதற்கு மிகவும் இனிமையான ஒரு நண்பர், எளிமையான நண்பர். திரு ராபர்ட் அவர்கள் சினிமா துறையில் பல வெற்றி படங்களை கொடுத்திருக்கிறார் என்பதை நான் நன்கு அறிவேன். அத்தகைய சிறப்புமிக்க இயக்குனர் மற்றும் ஒளிப்பதிவாளர் வனத்துறையில் எடுக்கக்கூடிய அந்த சிறிய பட்ஜெட் உள்ள படங்களை எடுப்பதற்கு சம்மதித்து நல்ல ஒத்துழைப்பை கொடுத்து எங்களுக்கு நல்ல குறும்படங்களை தயாரித்து கொடுத்திருப்பது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கின்றது. அவர் நம்மிடம் தற்போது இல்லை என்றாலும் அவரும் நானும் ஒரு நண்பர்களாக இன்று வரை பயணித்து கொண்டிருக்கின்றோம்.